மகிழ்வித்து மகிழ் டீம்லேருந்து இந்துமதி ஆர்கிராஜ் பேசுகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா 21 டேஸ் சேலஞ்சில் so first day fourth session. So கடன் எல்லாரோட வாழ்க்கையிலும் இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்ன? கடன். ஒரு முதல் முதல்ல வந்து ஒரு பசங்க காலேஜ் படிச்சிருந்தா கூட காலேஜில் எஜுகேஷன் லோன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர அந்த பிள்ளைங்களோட ஒவ்வொரு லைஃப் ஸ்டைலுமே ஒரு பைக் வாங்கினா பைக் லோன். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் ஜஸ்ட் பசங்க வேலைக்கு போகிறாங்கன்னா வேலையில் என்ன ஆகும், ஜஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக பர்சனல் லோன் கொடுத்துருவாங்க. அப்போ என்ன ஆகும், அதை வச்சு நம்ம க்ரோ பண்ணிக்கலாம். இல்லைனா ஹோம் லோன் போடுறது, இல்லை பிஸ்னஸ் லோன். அப்போ இந்த லோன் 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 அப்படிங்கிற வார்த்தை நம்ம லைஃப் எல்லாத்தையும் இருக்குது. நம்ம போதும் போதும்னு சொன்னாலுமே கிரெடிட் கார்டை கொடுத்து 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 என்ன பண்ணால் நிறைய பேர் வந்து தேடி தேடி வருவாங்க. அப்போது வருமானம் ஒரு பக்கம் வருது அப்படின்னா அது எப்படி தான் அந்த ஃபினான்ஸ் பசங்களுக்கு தெரியும் தெரியாது, ஆட்டோமேட்டிக்காக நம்ம தேடி லோன் கொடுப்பாங்க. நம்மளை தேடி தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னா அப்ளை பண்ணிடுது. இப்போ ஆன்லைன் லோன்ஸாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், சில நேரம் என்ன நம்ம வந்து நேரில் பேங்க்குக்கு போக தேவையில்லை, ஆன்லைனில் அப்ளை பண்ணால் ஒரு 12,000 லோன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஆன்லைன் லோன்ஸ் நிறைய வந்து என்ன பண்ணால் கிரெடிட் பி அந்த மாதிரி எல்லாம் லோன் வாங்குவாங்க. ஸோ இது மாதிரி லோன் கிடைக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணணும், கண்டினியூஸாக வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்படி இருந்து கடனோட ஒரு எல்லா பக்கமும் கடன் கிடைக்குது பணம் கிடைக்குதுன்னு சொல்லி யூஸ் பண்ணிட்டு சரியாக யூஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலோ, இல்லைனா ஏதோ ஒரு ரீசனை நீங்கள் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு பிளான் பண்ணி அந்த பணத்தை நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்க, பட் உங்களோட பிளான் அந்த ஏதோ ஒரு இடத்துல டெஸ்ட்ராய் ஆயிருக்கும், உடஞ்சி போயிருக்கும். அதனால தான் உங்களுக்கு கடன் வந்திருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடன் வந்துருச்சு, ஓகே, அது வரதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்றதெல்லாம் லாஸ்ட்டாக நம்ம யோசிச்சுக்கலாம். ஓகே, இப்போதைக்கு உங்களுக்கு கடன் வந்துருச்சு, ஓகேவா? உங்களோட மைண்ட் செட்டில் இப்போ கடன் வந்துருச்சு, இப்போ கடன்லேருந்து நான் வெளில வரணும், இல்லை இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அதுக்கான ஃபஸ்ட்டு டேவோட ஃபஸ்ட்டு செஷன் தான் இது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனா பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது அது மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் முன்னெல்லாம் வந்து எப்போ பார்த்தாலும் பேக்குள்ளே 10 ரூபாய், 20 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுட்டே இருந்திருப்போம். ஆனால் இந்த கடங்கிற வார்த்தை வந்ததுக்கப்புறம் சும்மா தொடச்சி எடுத்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். 2 ரூபா 5 ரூபா அப்படி தான் சில்லற காசு கிடைக்கும். ஸோ பேக்குள்ளே பணமே இல்லாமல் போக ஆரம்பிக்கும். அப்போ யாராவது ஒருத்தங்க ஏதாச்சும் கேட்டாங்கன்னா நம்ம ஒரு மாதிரி எம்பாரசிங்காக இருக்கும். ஏதாச்சும் சும்மா யாராவது ஹெல்ப்புக்கு ஒரு 10 ரூபா சில்லற இருக்கா, இல்லை 50 ரூபா சில்லற இருக்கான்னு கேட்டால் கூட நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மாதிரி தயங்கிக்கிட்டே நம்ம பேக்கையும் பர்ஸையும் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இந்த தயக்கம் எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில் இருக்கும் கடன். அப்போ கடன் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக நம்மகிட்ட என்ன திறமை இருந்தாலும் நம்மளை நம்மளோட மனசு தாழ்மைப்படுத்திக்கிட்டு திறமை கம்மி, இவனால நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நம்மளே அழுத்திக்கிட்டே உட்காந்துருக்கும். ஓகே, அந்த லோனை பார்க்குற நிமிஷம் ஒவ்வொரு நிமிஷமும் அப்போ என்னாகும், ஒரு ஸ்ட்ரெஸ் க்ரியேட் ஆகிருக்கும். அப்போ என்ன ஆகும்னா இப்போது இதை நீங்கள் வெளில வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா மனசளவில் என்னால் வெளில வர முடியும் அப்படின்னு நினைங்க. ஏன்னா இங்கே கடன்கிறது எல்லாருக்குமே இருக்குது. சின்ன சின்ன பர்சன்லேருந்து மில்லியனில் லேக்ஸ் அண்ட் லேக்ஸில் மில்லியனில் வந்து பிஸ்னஸ் பண்ணுற எத்தனையோ பிஸ்னஸ் மேக்னட்ஸ் கடனில் தான் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ நீங்கள் மட்டும் கடனில் இல்லை அப்படிங்கிறத நம்புங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த பணமாலையும் இந்த கடனாலையும் நான் மட்டும்தான் அவதிப்படுறேன் அப்படின்னு இல்லை. பக்கத்து வீட்டுக்காரனும் கவலைப்பட்டுட்டு தான் இருக்கான். ஒரு ஓட்டு வீட்டில் இருக்கான், அவனும் கடன்காரன் தான். பெரிய கோபுரத்தில் 2-3 மாடி வீடு கட்டியிருக்கான், அவனும் லோனில் தான் வீடு எடுத்து வச்சுருக்கான். அதே மாதிரி ஒரு ஓட்ட வீடு, அந்த மழை பெஞ்சா ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே தான் விழும், அந்த மாதிரி இடத்துல உள்ளவனும் கடன் வச்சுருக்கான். அப்போ இந்த கடன் அப்படிங்கிற விஷயமும் பணப்பற்றாக்குறை அப்படிங்கிற விஷயமும் எல்லார் வாழ்க்கையிலும் இருக்குது. நீங்கள் 20,000 சம்பாதிக்கிறீங்களா, உங்களுக்கு 18,500 ரூபாய் இல்லைன்னா 25,500 ரூபா உங்களுக்கு லோன் இருக்கும். 20,000 சம்பளமாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே 1 லட்சம் சம்பளம் வாங்குறவனுக்கு என்ன இருக்குன்னா 1,40,000 ரூபா கடன் இருக்கும்.
அப்போ அவன் வெளில காட்டிக்காமல் இருக்கான். ஓகே, அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் பண தேவை அப்படிங்கிறதும் பணம் தட்டுப்பாடு அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் காமனாக இருக்கிற ஒரு விஷயம். இதை நீங்கள் தெளிவாக முதல்ல புரிஞ்சுக்கணும். எனக்கு மட்டும்தான் இல்லை, பேங்க்கை என்ன பர்பஸ்க்கு ஓப்பன் பண்ணாங்க? நம்ம பணத்தை காப்பாற்றுறதுக்கு நினச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இல்லை. அது ஒரு விதமாக தான் இருக்கே தவிர நிறைய நேரங்கள் அந்த பணத்தை பத்திரமா வச்சுக்கிறதுக்கும் சரி, அதுக்கு மல்டிப்ளைக்கு உங்களுக்கு பணம் கொடுக்குறதுக்கும் வேறு என்ன ஆப்ஷன்? அவங்களுக்கே லோன் கொடுப்பாங்க. அப்போ எங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் எங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் நாங்கள் லோன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை எங்கள் டீமில் எங்கள் பேங்க்கில் வந்து நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு நாங்கள் கிரெடிட் கார்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்போ என்ன ஆகுனா, பேங்க் அப்படிங்கிறதே ஒரு நாளைக்கு மினிமம் 100லேருந்து 50 பேருக்கு லோன் கொடுக்குறாங்க ஒரு பிரான்ச்சில் மட்டும் வச்சுக்கோங்களேன். சாங்ஷன் பண்ணுறாங்க ஒவ்வொரு லோன், பிஸ்னஸ் லோனாக இருக்கலாம், இல்லைனா வந்து நகை அடமான கடன், ஏதோ ஒன்று, ஒரு மினிமம் ஒரு 50 லோனாக ஒரு பேங்க் கொடுக்குறாங்க. மொத்தம் எத்தனை பேங்க் இருக்குது? அப்போ எத்தனை எம்ப்ளாயீஸ் இருப்பாங்க? அவங்க ஒவ்வொருத்தரோட டார்கெட் என்ன இருக்கும்? மந்த்லி எவ்வளோ லோன்ஸ் இருக்குது? அப்போ இதே லோன் பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்லடாமா, எல்லாருக்கும் இருக்குது. ஓகேவா? அப்போது இது எல்லாருக்கும் வர்ற தலைவலி, கால்வலி, இல்லை சுகர் மாதிரி. ஓகேவா? ஃபஸ்ட்டு விஷயம் இதுதான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஒவ்வொரு முறை பணத்தை பார்க்கும்போது ஐயோ இந்த லோனுக்கு நம்ம 2000 கட்டணுமே, 1000 தான் இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. அப்போ எப்படி நினைக்கணும்? பரவாயில்லப்பா, இப்போ எப்பவும் போனது இஎம்ஐ கட்டணும்னா வேற ஒருத்தர்ட்ட கடன் வாங்கி தான் கட்டிக்கிட்டு இருந்தோம், பரவாயில்ல இன்னைக்கு ஒரு 100 ரூபாயாவது இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு 1000 ரூபாயாவது இருக்குது, அப்போ 1000 ரூபாய் நான் சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு இருக்கலாம். சப்போஸ் இதுக்கு முன்னே நீங்கள் எப்படி இருந்தீங்களோ சரி, இதுக்கப்புறத்துலேருந்து கொஞ்சம் நீங்கள் மாற போகிறீங்க. ஃபர்ஸ்ட் நான் கடன்லேருந்து வெளில வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு, இப்போ கடன்லேருந்து வெளில வரணும்னா சில பிரச்சனைகள்லேருந்து வெளில வரணும். எப்போவுமே ஒரு மாயை ஒன்று கிரியேட் ஆயிருக்கும், அதை நம்ம எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மாயை அப்படின்னு சொன்னால் நம்மளோட லைஃப்பில் சில விஷயத்தை பார்த்தா பயம் இருக்கும். பயம்னா என்ன தெரியுமா? இப்போது சில பேருக்கு அவங்களோட ஏடிஎம் கார்டை பார்த்தாலே பயமாக இருக்கும், இல்லைனா கிரெடிட் கார்டை பார்த்தா பயமாக இருக்கும். இப்போ வந்து இல்லைனா இஎம்ஐ வந்து 5ஆம் தேதி கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், 5ஆம் தேதி 7ஆம் தேதி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை தவணை கட்டுவாங்க. இல்லை செவ்வாய்க்கிழமைனா அந்த செவ்வாய்க்கிழமை கேலண்டரை பார்த்தாலே பயமாக இருக்கும். செல்ஃபோனில் பேலன்ஸை செக் பண்ணுறதுக்கே பயமாக இருக்கும். அப்போது உங்களுக்கு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது லிஸ்ட்டு வந்து எழுதுங்க. ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு எதெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது இந்த கடன் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் சொல்லுவாங்க, மேடம் இந்த மாதிரி எனக்கு கடன் கொடுத்தவங்க ஃபோன் பண்ணாலோ இல்லை வாட்ஸ்அப்பில் சும்மா ஒரு மெசேஜ் போட்டிருந்தா கூட அந்த மெசேஜ் எனக்கு ஓப்பன் பண்ணி படிக்க பயமாக இருக்கும். ஐயோ மெசேஜ் போட்டிருக்காங்க, என்கிட்ட நான் பணம் கொடுத்தேன், பணம் கேட்பாங்களோ அப்படின்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதையும் நீங்கள் லிஸ்ட்டில் எழுதுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யாரோ ஒருத்தருடைய ஃபோன் நம்பராக இருக்கலாம், ஃபோன் மெசேஜாக இருக்கலாம். இப்போ இன்னொன்று என்ன இருக்கலாம், அவங்க ஏதாவது வாட்ஸ்அப் மெசேஜில் வேறு ஏதாவது ஃபார்வர்ட் பண்ணியிருப்பாங்க, அதை கூட ஓப்பன் பண்ணி பார்க்க அந்த ஆடியோ மெசேஜ் ஓப்பன் பண்ணுறதுக்கு பயமாக இருக்கும். தென் ரெண்டாவது என்ன அப்படின்னா, அவங்க சப்போஸ் என்னன்னா நமக்கு வந்து ஒரு சர்டன் ஸ்டேஜில் அவங்க அந்த பக்கம் ரோட்டில் கிராஸ் பண்ணுற மாதிரி அவங்கள மாதிரி சாயலில் யாரோ ஒருத்தவங்க போனால் கூட பயமாக இருக்கும். ஐயோ நம்ம வீட்டு வாசல் வந்து கத்திடுவாங்களோ, நம்மகிட்ட பணம் வாங்காமல் கொடுக்கலன்னு சொல்லிட்டு பேசுகிறவங்க பயமாக இருக்கும். அப்போ இஎம்ஐ லோன்லாம் பார்க்கும் அப்படின்னா அந்த சில பேங்க்கில் நமக்கு லோன் கொடுத்துருப்பாங்க. அந்த லோன் அந்த பேங்க்கை கிராஸ் பண்ணும்போதெல்லாம் இங்கே தான்ப்பா என்னோட நகை லோன் இருக்குது, இல்லைனா வந்து இங்கே தான்ப்பா எனக்கு லோன் கொடுத்தாங்க, இந்த லோனை நான் கட்ட முடியாமல் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு தோணும். அப்போது இன்னும் சில பேருக்கு என்னன்னா அந்த கலெக்ட் பண்ணுறதுக்கு ஏஜென்ட் வருவாங்க, சேல்ஸ்மேன் மாதிரி வருவாங்க. ஒவ்வொரு மாதமும் வீட்டுக்கே வந்து தவணை வாங்கிட்டு போவாங்க. சில வந்து மைக்ரோ ஃபைனான்ஸில் நீங்கள் வாங்கினீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரி அவங்க பசங்களோட பைக் சத்தத்தை கேட்டாலே கொஞ்சம் பயமாக இருக்கும். ஸோ இன்னும் சில பேருக்கு கேலண்டர் நான் சொன்ன மாதிரி, இல்லைனா சில பேருக்கு ஃபோனை பார்த்தா பயமாக. இந்த மாதிரி உங்களுடைய கடன்களுக்கு தேவையான என்னென்ன பயம்லாம் இருக்கோ அதெல்லாம் லிஸ்ட் எழுதுங்க. இன்னும் சில பேர் கணவருக்கு தெரியாமல் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒருத்தட்ட கடன் வாங்கியிருப்பீங்க. அப்போ கணவர் இருக்கும்போது அவங்க வந்து கேட்டுருவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கும். அப்போ என்ன ஆகும், அதையும் லிஸ்ட்டில் எழுதுங்க. நான் ஒருத்தட்ட பணம் வாங்கியிருக்கேன், ஸோ அவங்க வந்து என்கிட்ட இதை கேள்வி கேட்டவங்க பயமாக இருக்குது, அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிறதுனால அதையும் நான் எழுதிக்கிறேன். என் கணவர் இல்லாதப்போ வந்து கேட்கணும். ரெண்டாவது, என் கணவர் என் குழந்தைலாம் இருக்காங்க, அதுக்கு நேரம் எனக்கு பணம் கொடுத்த ஒருத்தர் வந்து எங்கள் வீட்டில் வந்து திட்டுறாங்கன்னா என் குழந்தை முன்னாடி அசிங்கமாக இருக்குது, இல்லை என் ஹஸ்பண்ட் நான் திட்டுறது வந்து என் முன்னாடி அவங்க திட்டுறதுனால எனக்கு அசிங்கமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் பயமாக இருக்குது. குழந்தைங்க இல்லாதப்போ வரணும்னு தோணுது, அவங்க பணம் கேட்டு வரும்போது குழந்தைங்களை தூங்க வச்சணும், இல்லை ரூம்குள்ளே உட்கார வச்சணும் பயமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுடைய பயத்தோட லிஸ்ட்டு. இதெல்லாம் ஃபஸ்ட்டு எழுதி முடிங்க. ஓகேயா? ஸோ இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும், நீங்கள் இந்த பயத்துலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா முதல்ல லிஸ்ட் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு 1ல் ஆரம்பித்து இந்த சில பேருக்கு இது வந்து 5 லிஸ்ட்டோட முடிஞ்சிற வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில பேருக்கு 50 வரைக்கும் வரும். ஏன்னா இதை பார்த்து இவங்களை பார்த்தா பயமாக இருக்குது. யார் யார் பார்த்தா பயமாக இருக்கோ, யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்க குரலை வசதி பேசினா அவங்க பயமாக இருக்கா, அவங்க பேர் எழுதி அவங்க குரலை வசதி பேசினா பயமாக இருக்குது. சில பேரோட கேள்வி பார்த்து அவங்களோட பைக் பயமாக இருக்கா. இந்த ஒவ்வொரு கடன்காரங்க பேருமே சில கடன்காரங்க கொடுத்தாலும் ஓகேம்மா பொறுமையாக கொடுமான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, அவங்கள விட்டுருங்க. உங்களுக்கு எந்த கடன்காரங்களை பார்த்தா பயமாக இருக்கோ அவங்க பேரை எழுதி அவங்க பேசுகிற பேச்சு கஷ்டமாக இருக்குமா, இல்லை வந்து ஒரு உதாசீனப்படுத்த மாதிரி பார்வை பயமாக இருக்குமா, எல்லாத்தையுமே எழுதுங்க. அப்போ என்ன ஆகுனா உங்களுடைய கடன்களுடைய பயங்கள்லாம் லிஸ்ட் பண்ணிடுங்க. ஓகே, இந்த பயம்லாம் இப்போ உங்களை விட்டு போக போகுது. எப்படி அப்படின்னா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா கண்ணை மூடி நல்லா லாங் ப்ரீத் பண்ணி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய பணம் வருது. அதாவது என்ன, ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் எல்லாருக்குமே ஒரு 1 கோடி ரூபாய் வந்து கடவுள் ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாரு. உங்களால் செஞ்சு முடிக்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாரு. அந்த ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணி முடிக்கிறீங்க. உங்கள் கையில் 1 கோடி ரூபாய் பணம் கேஷாக ஒரு பாக்ஸில் இருக்குது. உங்கள் கண்ணு முன்னாடி கடவுள் கொடுக்குறாரு. நீங்கள் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா உங்களுக்கு வந்து கடவுள் உங்களால் முடிஞ்ச ஒரு டாஸ்க்கை கொடுத்ததுனால அந்த டாஸ்க்கை நீங்கள் பண்ணிட்டீங்க. அதனால உங்களுக்கு ஒரு ரெவன்யூ கடவுள் கொடுத்துருக்காரு. அது 1 கோடி ரூபாய் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போது ஒவ்வொரு கடன்காரங்களா இப்போ நீங்கள் பயம்னு எழுதுனீங்கல்ல, இப்போது உங்கள் வலது கை பக்கத்தில் அந்த பெட்டியில் பணம் இருக்குது, இடது கையில் இந்த பயம்னு எழுதுனா ஸ்லிப் இருக்குது. ஓகே, இப்போ கண்ணை மூடிக்கோங்க. இறுக்கமாக கண்ணை இறுக்க மூடிட்டு நல்லா லாங் ப்ரீத் ஒரு 10 டைம்ஸ் நல்லா மூச்சை உள்ளே இழுத்து மூச்சை வெளில இழுங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நல்லா வேண்டிக்கோங்க. ஒரு 10 முறை அவங்களோட ஸ்லோகன் ஏதாவது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஓம் நம சிவாயனா ஒரு 10 தடவை சொல்லலாம். இல்லை ஓம் முருகான்னு சொல்கிறீங்களா, முருகனோட ஸ்லோகன் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச இல்லைனா ஏசுன்னு சொல்கிறீங்களா, உங்களுடைய கடவுள் உங்களுடைய ப்ரேயர் ஏதோ ஒரு மினிமம் ஒரு 3 செகண்ட் 3 நிமிஷம் முழுசாக பண்ணுங்கள். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ என் வலது கையில் என்ன இருக்குது, பணம் இருக்குது, இடது கையில் பணம் இருக்குது. இப்போ ஒவ்வொரு பயத்தையாக சொல்ல போகிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு ஒரு பயம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்திருக்காரு. இப்போ வந்து லக்ஷ்மின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ லக்ஷ்மி அவங்ககிட்ட நான் என்ன பண்ணேன், ஒரு பணம் வாங்கியிருந்தேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ பணம் எங்கள் வீட்டு வாசல் வந்து நிற்கிறாங்க. அப்போ என்ன எழுதியிருக்கேன்னா லக்ஷ்மி அவங்க வந்து கோவமாக வந்து கூப்பிடுவாங்க, என் பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படின்னா அப்போ என்ன ஆகும், இப்போ நான் இந்த இடத்துல இருக்கேன், அவங்க அதே மாதிரி என்னை பேர் சொல்லி கூப்பிட்றாங்க, அதே கோவத்தில் என் பேரை சொல்லி வாசல்னு கூப்பிட்றாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், எப்படி போவேன், தைரியமாக இந்த அவங்களுக்கு எவ்வளோ காசு கொடுக்கணுமோ அந்த பெட்டிலேருந்து காசு எடுத்துகிட்டு போய்ட்டு இந்தாங்க கொடுங்கன்ற. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் வாயை மூடிட்டு அவங்க போயிடுவாங்க.
அப்போ நீ பயப்படவே தேவையில்லை. தென் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் பணம் வாங்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் வீட்டுக்குள்ளே தான் ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒருத்தவங்க வந்து பணம் கேட்டு வராங்க. அப்போ என்ன ஆகுனா, நான் வந்துட்டு பணம் கொடுத்தேன்ல அப்படின்னு கேட்பாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம பேக்கில் கையில் பணம் வச்சிருக்கோம், எடுத்து வந்து கொடுக்க போகிறோம். அப்போ ஹஸ்பண்ட் கேட்டால் என்ன பண்ண போகிறீங்க? ஆமாம்ப்பா அன்றைக்கி வந்து கொஞ்சம் கை செலவுக்கு வாங்கினேன், இப்போ திரும்ப கொடுத்துட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் முடிஞ்சிருச்சு. அந்த மனுஷன் ஒன்றும் கேட்க போகிறது கிடையாது. உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவார், கை மாத்திரம் அதிகமாக யார்ட்டையும் வாங்காத, வேணும் என்கிட்ட வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. தென் அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன பண்ண போகிறோம், அடுத்து மூணாவது விஷயம். மூணாவது விஷயம்லாம் இஎம்ஐ டேட்டு. இஎம்ஐ டேட்னா 3ஆம் தேதி ஒரு லோன் இருக்குது, 4ஆம் தேதி ஒரு லோன் இருக்குது, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை லோன் இருக்குது, வியாழக்கிழமை வியாழக்கிழமை லோன் இருக்குது. ஒவ்வொரு நாளும் கேலண்டர் கிளிக்கும் போது உங்களுக்கு பயம் வருமா? இல்லை, பணம் இருக்குது, பணம். அப்போ என்ன அந்த அதை பார்த்து பயம் நம்ம இனிமே வராது. அப்போ இனிமேல் கேலண்டர் பார்க்கணும்னு உனக்கு என்ன தோணும்? இந்த மந்த் யாருக்கு பர்த்டே வருது, நம்ம ஃப்ரெண்ட்ஸில் யாருக்கு பர்த்டே வருது, என் குழந்தைக்கு இன்னைக்கு பர்த்டே வருதா, என் குழந்தை பர்த்டேக்கு இன்னும் 20 நாள் டைம் இருக்கோ, 30 நாள் டைம் இருக்கோ, என் நாட்களை எண்ணி அந்த கேலண்டர் பார்க்கும்போது ஒரு ஹாப்பி மொமெண்ட்டை க்ரியேட் பண்ணுங்கள். அப்போது ஒவ்வொரு முறை கேலண்டர் பார்க்கும்போது 5ஆம் தேதி இவங்களுக்கு பணம் கொடுக்கணும், 8ஆம் தேதி பணம் கொடுக்கணும் அப்படிலாம் எழுதுறதை தாண்டி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அப்பா எனக்கு பிடிச்ச இந்த செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி எனக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு வேணும், வியாழக்கிழமை எனக்கு பிடிச்ச சாய்பாபா கோயிலுக்கு போகணும்ப்பா, இல்லையா வெள்ளிக்கிழமை எனக்கு பிடிச்ச இந்த கோயிலுக்கு போகணும், இன்றைக்கி சஷ்டியா முருகன் கோயிலுக்கு போகணும், எனக்கு என்ன ஆசைப்படுறீங்களோ செய்ய போகிறீங்க. அப்போ அந்த கேலண்டர் பார்க்கும்போது உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயம், உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற விஷயம், உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு விஷயத்தை அங்கே நீங்கள் செய்கிறதுக்கு ரெடியாக போகிறீங்க. அப்போ என்ன ஆகும், கேலண்டர் பார்த்தா பயம் போயிடுச்சா? ஓகே, தென் இப்போ என்ன பண்ணுவோம், இப்போ பார்த்தாலுமே மற்ற இந்த இஎம்ஐ டேட்டை தவிர மற்ற டேட்டை பார்த்தாலே உங்கள் லைஃப்பில் ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட்டை அங்கே இருக்குது, மறைஞ்சிருக்கு. இந்த கடனை பற்றிலாம் பார்த்துட்டே இருந்தாலும் நடுவில் உங்களுடைய ஸ்பெஷல் டே, உங்களுக்கு பிடிச்ச நாட்கள்லாம் மறந்தே போயிடுது. நான் இஎம்ஐ கட்டிகிட்டே போகிறதுனால திங்கக்கிழமை என்னன்னு தெரியாது, வெள்ளிக்கிழமை தெரியாது, இப்படி ஓடிட்டே இருக்கும். உங்களோட ஆனிவர்சரி வந்தால் கூட மறந்துடுவீங்க, உங்களோட கல்யாணம் வந்தால் கூட மறந்துடுவீங்க. அப்படி இருக்கும்போது கடன் இருக்கட்டும், இருந்தாலும் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் கூட தாராளமாக ஆனிவர்சரியை கொண்டாடலாம். என்ன பண்ண, ரெண்டு பேருமே அழகாக குளிச்சு முடிச்சுட்டு உட்காந்து அழகாக உட்காந்து பேசிட்டு உங்களோட வேல்யூபிள் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் கூட அந்த டே பணமே இல்லாட்டி கூட நிம்மதியாக ஒருத்தர் மடியில் ஒருத்தர் சாஞ்சு அழகாக அந்த ஆனிவர்சரி நீங்கள் செலிப்ரேட் பண்ணலாம். இல்லை உங்கள் குழந்தைக்கு பர்த்டேவா அதிகபட்சம் ஒரு 100 ரூபாயிலேருந்து கேக் இருக்குது. அப்போ 100 ரூபாய்க்கு நீங்கள் 4 பேர் மட்டும், நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு 3 பேர் இருக்கீங்கன்னா 3 பேர் மட்டும் அழகாக வீட்டுக்குள்ளே கேக் வெட்டி ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா அது ஒரு அழகாக இருக்கும். ஸோ இது எல்லா விதமான அழகான வாழ்க்கையுமே நீங்கள் அந்த இஎம்ஐ கட்டணும்னு சொல்லிட்டு இந்த சந்தோஷத்தில் நீங்கள் இழந்துட்டு இருக்கீங்க. அப்போ குழந்தைங்கிட்ட ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணுங்க. உன் பர்த்டேக்கு இன்னும் 10 நாள் தான் பட்டு இருக்குது, 10 நாள் நம்ம ரெடியாக போகிறோம், இல்லை 10 நாள் அப்பாவுக்கு அம்மா கல்யாணம் வரப்போகுது, அந்த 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 லைஃபை என்ஜாய் பண்ணுற டைம் உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. அதை விட்டுட்டு 8ஆம் தேதி எனக்கு இஎம்ஐ இருக்குது, இது இஎம்ஐ பற்றியே வச்சிருக்காங்கன்னா பிள்ளைங்க உங்களுக்கு உங்கள் ஹஸ்பண்ட்க்கான பாண்டிங் போயிடும். ஓகே, தென் இன்னொரு சில பேருக்கு என்ன ஆச்சுன்னா அவங்களுடைய அக்கௌண்ட் பேங்க் பேலன்ஸ் செக் பண்ண பயமாக இருக்கும். செக் பண்ண தேவையில்லை. இப்போ உங்களுக்கு 1 கோடி ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஓகேவா? இன்னும் சில பேருக்கு என்னன்னா, சில பேர் என்ன ஒரு அவங்களோட லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட பயம் அப்படின்னு சொன்னால் இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பணம் வந்து வாங்கினவங்க இருக்காங்க இல்லையா, அந்த பர்சன் என்ன வட்டிக்கு மேலே வட்டி போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்ககிட்ட பேசுறதுக்கு பயமாக இருக்கும். ஏன் எனக்கு வட்டி மேலே வட்டி போடுறீங்க, நான் கரெக்டாக கொடுத்துருவேன் அப்படின்னு பேசுறது கூட பயமாக இருக்கும். அப்போ இப்போ அவங்ககிட்ட பணம் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் கேட்டால் என்ன ஆகும், எனக்கு 5 பைசா வட்டி போட்டுட்டு இருந்தீங்க, இப்போ நீங்கள் வந்து நான் கரெக்டாக கொடுக்கல 8 பைசா வட்டி எனக்கு மாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. போன மாதம் சொல்லிட்டு போய் எனக்கு இந்த மாதம் கொடுக்கலனா எனக்கு இது வரைக்கும் நீ 5 பைசா வட்டி கொடுத்துட்டு இருந்தா 8 பைசா வட்டி அடுத்த வருஷத்துல அடுத்த மாதத்துலேருந்து 1 லட்ச ரூபாய்க்கு 8,000 வட்டி கட்டணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு தப்புன்னு தெரியுது, கேட்கறதுக்கு உங்களுக்கு முடியல. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அப்போ எதிர்த்து பேசுறியா, முதல்ல முழு பணத்தை வை முதல்ல அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இப்போ இதே லேடி உள்ளே வராங்க, இப்போ உனக்கு வந்து இன்னைக்கு நீ கொடுக்கல அப்படின்னா நீ 8 பைசா வட்டி கொடுக்கணும், 8,000 கொடுக்கணும்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன சொல்லலாம், இல்லை என்கிட்ட பிரின்சிபல் அமௌண்ட் 1 லட்ச ரூபா இருக்குது, இந்தாங்க எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ என்ன ஆகுனா, இப்போ உங்களுக்கு உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணால் உங்களுக்கு வலது கையில் உங்களுக்கு ஒரு வருமானம் வேணும். அப்போது கையில் பணம் இருந்தால் அவங்ககிட்ட கொடுக்க போகிறோம், எதை பார்த்தும் பயப்படாமல் நிம்மதியாக வாழ போகிறோம். அப்போது இந்த வலது பக்கம் வருமானம் வர்றதுக்கான வழிகளை நம்ம பண்ணணும். இப்போ மனசில் உள்ள பாரம் கொஞ்சம் லைட்டாக குறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பயங்கள் என்னென்ன, அந்த பயங்கள்லேருந்து வெளில வர்றதுக்கான வழிகள் ஓரளவு நான் சொல்லியிருக்கேன். இப்போ மூணாவது சொல்ல போகிற முக்கியமான விஷயம் தான் என்னென்னா, செலிப்ரேட் பண்ண போகிறீங்க. செலிப்ரேட்னா ஓகேடாமா, நம்ம சொன்னேன் இடது கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு எழுதிட்டீங்க, வலது கையில் 1 கோடி ரூபா பணம் கொடுத்து பிரச்சனை தள்ளி பண்ணியாச்சு. ஓகே, இன்னைக்கு பொழுதோட உங்கள் கடன்லாம் அடைஞ்சிருச்சுடா. இப்போது இந்த செகண்ட் உங்களுடைய எல்லா கடனும் அடைபட்டுடுச்சு. இப்போது நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க? ஓகே, இப்போ நீங்கள் எழுதுங்க, எப்படி கொண்டாடுவது அப்படின்னு எழுதுங்க. மேலே எழுதிட்டு ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஃபார் எக்ஸாம்பிள் ஒவ்வொருத்தரும் என்னோட கஸ்டமர்ஸ் ஒவ்வொருத்தரும் நான் இதை கவுன்சில் கொடுத்தப்போ ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவாங்க. அதை சொல்கிறேன். ஒரு பொண்ணு என்ன சொல்கிறாங்க, நான் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன்னு சொன்னாங்க. என்னது ஐஸ்கிரீம் சாப்பிட்றது ஒரு வேலையா? ஏமா இப்போ ஐஸ்கிரீம் 10 ரூபா ஆக போதுடா, போனால் வாங்கி சாப்பிடலாமே, எதுக்கு கடன் அடைச்சதுக்கப்புறம்னா. அப்போ என்ன ஆகுனா அவங்களுக்கு ஆக்சுவலாக அந்த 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 கிளைண்ட் சொல்கிறாங்க, அந்த பொண்ணு சொல்கிறாங்க, எனக்கு வந்து சாக்கோபார்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ கல்யாணம் ஆன புதுசுல நானும் என் ஹஸ்பண்டும் சாக்கோபார் வாங்கி சாப்பிடுவோம். அப்புறம் 2 குழந்தை வந்ததுக்கப்புறம் நிறைய கமிட்மெண்ட்டாக வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து சாக்கோபார் ஒன்றே வந்து 20 ரூபா சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப 4னா 80 ரூபா ஆகும். நம்ம போயிட்டு வர செலவெல்லாம் பார்க்கணும், பஸ் எல்லாம் பார்க்கணும், நம்ம அதிகபட்சம் வாங்காமல் பிள்ளைங்களுக்கு மட்டுமே வாங்கி கொடுப்போம். நான் ஸோ அப்போ என்னாச்சு அப்படின்னா, குழந்தைங்களுக்கு மட்டுமே அவங்க வாங்கி கொடுத்துட்ருக்காங்க, அவங்க 2 பேர் வாங்கவே இல்லை. ஸோ இப்போ வந்து கடன்லாம் அடைச்சி முடிச்சிட்டோம்னா முதல் வேலையாக நான், என் குழந்தை, என் ஹஸ்பண்ட் எல்லாரும் சேர்ந்து சாக்கோபார் வாங்கி ஒரு சாக்கோபார் 2 சாக்கோபார் நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கலாம், அதெல்லாம் நீங்கள் எழுத போகிறீங்க. அதை வந்து கொண்டாட்டங்களா செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஓகேவா? இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து நல்ல புடவை கட்டணும், எனக்கு சாரி கட்டுறது ரொம்ப நல்ல நல்ல ஆக்சசரிஸ்லாம் போட ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து ஒரு நல்ல புடவை கட்டிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்னால் போக முடியல, போனால் கடன் வாங்கினா கடன் வாங்கின காசை கொடுக்க முடியல, பட் நல்ல புடவை கட்டிட்டு வரா பாரு, எவ்வளோ காஸ்ட்லியான புடவை கட்டியிருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் எனக்கு வந்து எல்லா கடனையும் அடைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் நான் ஒரு நல்ல புடவை கட்டிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஒரு கஸ்டமர் சொன்னாங்க. ஸோ இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் சில பேருக்கு நான் எனக்கு வந்து இந்த கடன்லாம் நான் அடைச்சி முடிச்சிட்டேன் அப்படின்னா என் ஹஸ்பண்டுக்கு ஒரு ஷர்ட் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா அவர் ரொம்ப நாள் போட்டு ட்ரெஸ் போட்டுருக்காரு. இல்லை அவருக்கு வந்து ஒரு காஸ்ட்லியாக ஒரு வந்து எங்களோட என்கேஜ்மெண்ட்டுக்கு நாங்கள் ரிங் வாங்கணும், அதை நாங்கள் அதை வந்து கடனை தொலைச்சிட்டோம், இல்லைனா பேங்க்கில் வச்சோம் போயிடுச்சு, அவருக்கு ஒரு செயின் வாங்கி தரணும்னு ஆசைப்பட்றேன். இல்லைன்னா என்னன்னா இன்னும் சில பேர் உங்கள் வீட்டில் யாருக்காவது என்ன இப்போ சப்போஸ் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு தெரியாமலோ இல்லை ஒய்ஃப் ஹஸ்பண்ட் தெரியாமலோ ஃபிசிக்கலாக தான் உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கும். இப்போ ஏற்கனவே கடன் வேறு அடைச்சிட்டு இருக்கோம்ப்பா, இதை வேற ஏன் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த பிரச்சனை தள்ளி தள்ளி வச்சுட்டே இருப்போம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு ரொம்ப நாளாக வந்து கிட்னி ஸ்டோன் மாதிரி இருக்குது, ஆனால் நான் வந்து பரவாயில்ல இது கடன்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பண்ணலாம்னு நினச்சேன். இப்போ நான் கடன் அடைச்சி முடிச்சனால என்னோட கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் பார்க்கறதுக்கு நான் ஹாஸ்பிட்டல் போவேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் மாதிரி ஒரு லிஸ்ட்டாக எழுதுங்க, என்னெல்லாம் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவீங்க. சில பேர் என்னன்னா, ஒரு ஹோட்டல் ரொம்ப நாள் இந்த ஹோட்டலுக்குள்ளே போகணுன்னு ரொம்ப ஆசை, எங்கள் ஊரில் ஒரு பெரிய ஹோட்டல் ஓப்பன் பண்ணாங்க, அந்த ஹோட்டலுக்குள்ளே போய் நான் என் குழந்தைங்க ஃபேமிலியில் உட்காந்து சாப்பிடணும், எப்படியும் வந்து ஒரு 1000 ரூபாய் செலவாகும் எப்படியும், ஆனால் கவலைப்படாமல் நான் போய் சாப்பிடணும். ஏன்னா வந்து இப்போ எனக்கு கடன் இல்லை, நான் சம்பாதிக்கிற பணம் என் கையில் அப்படியே அக்கௌண்ட்டில் இருக்க போகுது. அப்போது இதை கொண்டாடுறது அப்படின்னா உங்களுக்கும் சம்பளம், உங்கள் ஹஸ்பண்ட் சம்பளம், ரெண்டு பேர் சம்பளமும் அக்கௌண்ட்டில் வந்துருச்சு. செலவு பண்ணுறதுக்கு ஒரு இஎம்ஐயுமே இல்லை, எல்லா இஎம்ஐ முடிஞ்சிச்சு போன மாதத்தோட. இந்த மாதம் உங்கள் சம்பளம் 25,000 அப்படியே இருக்குது, உங்கள் ஹஸ்பண்ட் சம்பளம் 30,000 இருக்குது, ரெண்டு பேர் சம்பளம் 55,000 இருக்குது, செலவே இல்லை, வீட்டு வாடகை கிடையாது, ஏன்னா அதுவும் சொந்த வீடாக போயிடுச்சு. இப்படிலாம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ நான் ஹோட்டலில் போய் என்ன பண்ணுவேன், சாப்பிட்லாம். இல்லைன்னா நான் சில பேர் நான் வந்து KFC order பண்ணி வீட்டுக்கே வர வச்சு நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ எல்லாத்தையுமே எழுதுங்க. ஒன் பை ஒன்னாக செலிப்ரேட் பண்ண மனசளவில் தயாராகிக்கோங்க. ஓகே, இப்போ சிம்பிளாக சின்ன சின்ன விஷயங்கள், உங்களோட வேலெட், உங்களோட பர்ஸ் வந்து பிஞ்சு போயிருக்கலாம், இல்லை ஹேண்ட்பேக் பிஞ்சு போயிருக்கும், ரொம்ப நாளாக மாற்ற முடியாமல் இருக்கலாம். ஸோ அந்த ஹேண்ட்பேக்கை நீங்கள் மாற்றலாம். இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச ஒரு காஸ்ட்லியான ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி போடணும்னு நினைக்கலாம். இல்லைனா யாரோ ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து காஸ்ட்லி கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கலாம். இல்லை உங்கள் குழந்தைக்கு ஒரு பெரிய கிராண்ட் ஃபங்க்ஷன் வந்து வச்சு அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னு தோணலாம். இல்லை உங்களுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாமே. இல்லைனா என்ன பண்ணலாம், ஒரு உங்களுக்கு என்ன உங்களுக்கு உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸு, நீங்கள் என்னென்னலாம் பண்ணாமல் இருந்தீங்க, இந்த கடன் கடன்னு சொல்லிட்டு நீங்கள் நடுவே என்ன பண்ணாமல் இருந்தீங்களோ அது எல்லாத்தையும் எழுதுங்க. மேக்ஸிமம் நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் சேர்ந்து எழுதுனா இன்னும் அழகாக இருக்கும். எதுக்காக அப்படின்னா, இது வரைக்கும் உங்களுக்கு வெப்பமான ஒரு காலம் இருந்துச்சு, அது அழகான ஒரு குளிர்காலமாக மாற்ற போகிறோம். ஸோ அப்போ என்ன ஆகுனா, ஒரு சூரியனுடைய வெளிச்சம் இருக்கு இல்லையா, அந்த அளவு ஒரு ஹாட்டாக இருந்த உங்களோட லைஃப் ஸ்டைலை நிலாவோட அந்த குளுமையான இருக்கு இல்லையா, அந்த உலகத்துக்குள்ள உங்களுக்கு கொண்டு போக போகிறேன். ரெண்டுமே கடன் இருக்க போகுது. அப்போ உங்கள் லைஃப்பில் கடன் இருந்துச்சு, நிம்மதி இல்லாமல் இருந்தீங்க, உடம்பு எப்படி வந்து சூரியனோட வெளிச்சத்தில் இருந்துச்சோ அதே மாதிரி சுட்டு சுட்டுட்டு இருந்தது. பட் இப்போ அதே மாதிரி தான் கடன் இருக்க போகிறீங்க. பட் ஆனால் உங்களோட லைஃப் வந்து நிலாவோட வெளிச்சத்தை கீழே இருந்தால் எப்படி இருக்குமோ, ஒரு இதமாக இருக்குமோ, அந்த மாதிரி ஒரு ஜேர்னியை ட்ராவல் பண்ணணும். ஸோ அப்படிங்கிறப்போ ரொம்ப ரொம்ப மைண்ட் ஃப்ரீ ஆகணுன்றதுக்காக தான் இந்த எக்ஸசைஸ். ஸோ அதனால் நீங்களும் உங்களோட ஹஸ்பண்டும் சேர்ந்து எழுதுனா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, ரெண்டு பேரும் உட்காந்து எழுதுங்க. மினிமம் 20 எழுதணும். ஸோ இன்னும் இந்த 20 தான் உங்களோட லைஃபையே மாற்ற போகுது. ஓகேவா? இந்த கடன்லேருந்து உங்களை வெளில கொண்டு வர போகிறதும் இந்த 20 செலிப்ரேஷன் தான். திரும்ப கடன்காரே ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கினாலும் இந்த 20 செலிப்ரேஷன் தான். நல்லா யோசிச்சு எழுதுங்க. உங்களுக்கு என்னென்ன ஆசைகளை நீங்கள் விட்டீங்களோ எல்லா ஆசைகளுமே நீங்கள் என்ன பண்ணணும், எழுதணும். ஓகே, ஒரு சின்ன ஹோட்டலுக்கு போகிறதா இருக்கலாம், ஒரு மூவிக்கு போகிறதா இருக்கலாம். நாங்கள் இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் சேர்ந்து போனதே கிடையாது, ஊட்டி கொடைக்கானல் என் குழந்தைங்களாலையும் கூட்டிகிட்டு ஒரு அக்கேஷன் போகணும்னு நினைக்கிறீங்களா, அதையும் எழுதுங்க. ஒரு 1000 ரூபாய்க்கு சாரி எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதையும் எழுதுங்க. நீங்கள் என்னென்ன ஆசைப்படுறீங்களோ உட்காந்து யோசிங்க. மினிமம் 20 எழுதணும். ஒருத்தர் மட்டும் எழுதுனா 20 எழுதணும், ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதுனா 40 எழுதணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த 40 ஹோம்ஒர்க்கே நீங்கள் எழுதி நீங்கள் என்ன பண்ணணும், குரூப்பில் போஸ்ட் பண்ணணும். ஸோ நாளைக்கு செஷன் இந்த செஷன்லேருந்து ஆரம்பிக்க போகுது. நம்மளுடைய லைஃப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது இந்த பாயிண்ட்லேருந்து தான். ஸோ கடன் இருந்தது, ஸோ இது வரைக்கும் அதை பார்த்து பயந்துகிட்டே இருந்தோம். அந்த பயத்தில் வெளில வரணும்னா வருமானம் வேணுங்கிற வார்த்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கடன் நமக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ டேக் it easy அப்படின்னு எடுத்துக்கிட்டு மூவ் ஆக ட்ரை பண்ணணும். தென் ரெண்டாவது விஷயம், நம்ம கடன்லாம் அடைச்சிட்டா எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறோங்கிறத அழகாக எழுதி வச்சுட்டு நீங்கள் என்னைக்கு கடன் அடைக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் செலிப்ரேட் பண்ணணும். இங்கே நிறைய பேர் என்ன ஒரு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், எங்கள் அம்மா கண் ஆப்ரேஷன் பண்ணி ரொம்ப நாளாக இருக்குது, கண் ஆப்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்லை எங்கள் அப்பாவுக்கு வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னென்ன ஆசை வச்சிருக்கீங்களோ எடுத்து ஒரு பேப்பர் போட்டு அழகாக ஒரு பெண்ணில் உட்காந்து ரெண்டு பேரும் ஃப்ரீயாக உட்காந்து எழுதுங்க. ஓகே, ஒரு காஃபியை குடிச்சிட்டு அழகாக சமத்தா என்ன பண்ண ஒரு பேப்பர் எடுத்து ஸ்கூல் பசங்க ஹோம்ஒர்க் எழுதுவாங்க, அது மாதிரி தோணி எழுதுங்க. உங்களோட லைஃப் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படி. ஸோ காலையில் எழுந்திரிச்சு எனக்கு இது பண்ணணும், இல்லை காலையில் எனக்கு இந்த சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, என்ன இது எது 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 சமைக்கிறேன்னு தெரிய மாட்டேது, என்ன பண்ணுறேன்னு தெரிய மாட்டேது, இப்போலாம் லைஃப் ஓடிட்டு இருந்துச்சு, பட் இனிமேல் என் லைஃப் இவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு உங்களோட லைஃப்பை நீங்கள் அழகாக்க போகிறீங்க. கடவுள் உங்களுக்கு இந்த கிஃப்ட்லாம் கொடுக்க போகிறார். நீங்கள் செலிப்ரேஷன்னா செலிப்ரேஷன் சீக்கிரமாகவே பண்ண போகிறீங்க. ஸோ நாளைக்கு செஷன் பார்த்தீங்கன்னா இங்கே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு என்ன டேட்டுன்னு டேட்டை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அப்படிங்கிறப்போ செலிப்ரேஷன் தயாராகுமா இல்லையா? ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதுக்கான என்னெல்லாம் தேவைன்னு எழுதுறோம் இல்லையா? ஒரு கல்யாணத்துக்கு போனால் என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுதுன்னு யோசிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த செலிப்ரேஷனுக்கு தயாராகிக்கோங்க. உங்களோட இந்த லிஸ்ட் ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த லிஸ்ட்டு தான் உங்கள் லைஃபையே தலைகீழ திருப்பி மாற்ற போகுது. ஓகே, இது வரைக்கும் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்க்க போகிறீங்க. ஸோ அதனால் உங்களுடைய பயம் அப்படிங்கிற லிஸ்ட்டு மினிமம் அட்லீஸ்ட் ஒரு 10லேருந்து 20க்குள்ளே எழுதுங்க. உங்களுக்கு எதை பார்த்தா பயமாக இருக்கணும், 20க்கு மேலே மேக்ஸிமம் நிறைய பேருக்கு பயம் இருக்காது, இருந்தாலும் பரவாயில்ல எழுதுங்க. பயம்னு சின்ன சின்ன பொருளை பார்த்தாலும் இந்த கடன்கிற வாழ்க்கையினால உங்களால் லைஃப்பில் நீங்கள் என்னென்ன ஃபேஸ் பண்ணீங்களோ எல்லாத்தையும் எழுதிருங்க பயம். ஸோ அதை விட ரெண்டாவது என்ன அப்படின்னா நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க, இந்த ரெண்டையும் எழுதுங்க. ஸோ நாளைக்கு செஷன் இதை விட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா இந்த கொண்டாடுறது ஆரம்பித்து நம்ம வாழ்க்கையில் எப்படி வந்து பிரச்சனைகள் வெளில வர போகிறோம், எப்படிலாம் கொண்டாட போகிறோம் அப்படிங்கிற வாழ்க்கையும் நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்து வாழ போகிறோம். So anyways thank you so much. So கடனில்லாம் நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அதுக்கான முதல் பயணத்தை நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ வாழ்த்துக்கள். Wish all the best and have a nice day. Thank you.